சிம்பு நடிகைகளை ஏமாற்றினாரா? உண்மையை உடைத்த பிரபலம். tamil சினிமாவில் முன்னணி நடிகர்களுள் ஒருவர் சிம்பு. இவர் இதுவரை 47 படங்களில் நடித்திருக்கிறார். தற்போது இவர் தக் லைஃப், STR 48 ஆகிய படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இவர் நடிகர் கமல்ஹாசன் போல் சிறு வயதிலிருந்தே சினிமாவில் நடித்து வருகிறார். STR அட்மன் என்று ரசிகர்களால் அழைக்கப்படும் அவர் நடிப்பு மட்டுமின்றி இயக்கம், இசை, பாடல்கள் எழுதுவது, பாடுவது என பல ஜானர்களில் தனது திறமையை நிரூபித்தவர். சிம்புவை பொறுத்தவரை ஏகப்பட்ட சர்ச்சைகளை சந்தித்தவர். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒழுங்காக வரமாட்டார் என்று ஆரம்பித்து காதல் தோல்வி என அவர் மீது பல சர்ச்சைகள் இருந்தன. ஆனால் அத்தனைக்கும் சிம்பு அமைதி மட்டுமே காத்திருந்தார். அதனாலேயே அவருக்கென்று தனி ரசிகர் பட்டாளம் உருவாக தொடங்கியது. இந்நிலையில் பிரபல பத்திரிகையாளர் சேகுவேரா சிம்பு குறித்து தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் சிம்பு திறமையான நடிகர் எனவும் அவரிடமிருந்து பல விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம் எனவும் சிம்புவிடமிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒன்று, சிம்புவை தான் நடிகைகள் ஏமாற்றியிருக்கிறார்களே ஒழிய சிம்பு யாரையும் ஏமாற்றவில்லை. இதுவரை ஒரு நடிகை கூட சிம்பு என்னை ஏமாற்றிவிட்டார் என்று புகார் சொன்னதே இல்லை எனவும் அந்த பேட்டியில் கூறியிருந்தார். மேலும் ஒரு நடிகனாக சிம்புவை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். தக் லைஃப் படத்தில் அவருக்கு பெரிய ரோல் கொடுத்திருக்கிறார்கள் என்றும் சேகுவேரா கூறியுள்ளார். ரிப்பீட், தக் லைஃப் படத்தில் அவருக்கு பெரிய ரோல் கொடுத்திருக்கிறார்கள் என்றும் சேகுவேரா கூறியுள்ளார்.